நல்ல வேளை ஏதாவது கலாய்க்கிற மாதிரி பாட்டு போடல. ஸோ எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு தான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எங்கள் படத்தை வந்து அவ்வளோ அருமையான ரிவ்யூஸ் எல்லாம் எழுதி, I think word of மவுத்தில் தான் இந்த படம் வந்து எங்களுக்கு கிடைச்ச தியேட்டர்ஸ் கம்மி, அதுக்கப்புறம் அப்படி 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 இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியேட்டர்ஸ் கிடச்சி ரொம்ப பெரிய படமாக எனக்கு பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா நீங்கள் அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தீங்க. So I would like to thank, உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் thank பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் நிறைய பேருக்கு thank பண்ணணும். எனக்கு கிரிக்கெட் தெரியாது. எனக்கு கிரிக்கெட் தெரியாமல் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரம் விஷயம் யோசிப்பாங்க. அதுவும் ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் பேஸ்டாக ஒரு படம் பண்ணுறாங்க, ஒரு ஒரு பாக்ஸிங் பேஸ்டாக ஒரு படம் படம் பண்ணுறாங்க, இல்லை சம்திங் ரிலேட்டட் டுனா அது தெரிஞ்சவங்கள தான் காஸ்ட் பண்ணுவாங்க. அது தெரியாமல் காஸ்ட் பண்ணுறது அது ரொம்ப மிகப்பெரிய பட்ஜெட்டாக இருந்தால் அது அந்த ரிஸ்க் எடுக்கலாம். பட் ரொம்ப ஒரு ஒரு குட்டி பட்ஜெட்டில் அந்த டெசிஷன் எடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சுருந்த சிவா சிவகார்த்திகேயன் அவருக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். Thank you Siva. இந்த படம் வந்து நிறைய பேர் இன்ஸ்பயர் எந்த விதத்தில் பண்ணியிருக்குன்னா, இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட வந்து எனக்கு அந்த கௌஷி டிஷர்ட் கிடைக்குமா, அது போட்டுக்கிட்டாலே ஒரு மாதிரி இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ I think அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அண்ட் ஒரு ஒரு ப்ரொடியூ ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல கதை வச்சுக்கிட்டா கூட ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டாங்க, சரி ஓகே. அவங்க அதுக்கப்புறமா வந்து அந்த படத்தில் லீட் காஸ்ட் வந்து காஸ்ட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு கிரிக்கெட்டர், கிரிக்கெட் தெரியாமல் அந்த ரிஸ்க் எடுத்து என்னை காஸ்ட் பண்ணி எனக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்ததா என்னன்னு தெரியல, பட் என்னோடய டைரக்டருக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை இருந்தது. ஒரு five day five six days தான் பார்த்தாரு ப்ராக்டிஸ் பண்ணுறது, ரொம்ப மொக்கையாக தான் விளாடினேன். But he had that confidence, okay கண்டிப்பாக இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த படத்தில் கௌசல்யா முருகேசனை கொடுத்து இது என்னோட கனவாக வந்து பலிக்க வச்ச அருண் ராஜாவுக்கு இன்னொரு பெரிய thank பண்ணணும். ஸோ இது because எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, ஒரு ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டு அவர் மொதல் படத்துலேயே இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அதுக்கப்புறம் அந்த நான் ஏதாவது ஃபுல்ஃபில் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கும் அது பெரிய ரிஸ்க் தான், சிவாக்கும் பெரிய ரிஸ்க் தான் ரிஸ்க் தான். ஸோ எல்லாருக்குமே ரிஸ்க் தான். But I think I have done justice to my role and அதோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வரும்போது ஸோ மெயின் சிவா, அப்புறம் அருண் ராஜா அண்ட் கலை. எங்கள் ப்ரொடியூசர் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார், ஆனால் வைலண்ட்டான மனுஷன். அப்படி பயங்கரமாக இஸ் தானே அப்படியே சைலண்ட்டாக கம்போஸ்டாக இருந்தாலும் அவர் ஒர்க் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ கலை அண்ட் அப்பாவை நடித்த சத்யராஜ் அவர்கள், அது எல்லா நிறைய நிறைய இடத்துல சொல்லிட்டேன். எனக்கு எங்கள் அப்பா தவறிட்டார் நான் பத்து வயசில் இருக்கும்போது. ஸோ எனக்கு அப்பா இல்லாத குறை வந்து என்றைக்குமே தெரிஞ்சதில்லை பெருசாக. ஏன்னா எங்கள் அம்மா வந்து அவ்வளோ சூப்பராக எங்களை வந்து பயங்கர ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் ஸோ எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. நான் இந்த படம் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதாவது you will get some best comments. நீங்கள் நீங்கள் இந்த கேள்விக்கு என்னை கூட வச்சிருக்கலாம், லைக் யார் உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இது பண்ணாங்க அப்படின்னு. ஸோ எங்கள் அம்மா எப்படின்னா ஏதாவது ஒரு என்ன படம் வந்தாலும் பண்ணிடணும். ஸோ she feels that ஹீரோயினுக்கு வந்து டைம் கம்மி, அந்த அந்த டைமில் வந்து நிறைய படம் பண்ணி பண்ணிடணும், நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு. பட் இந்த படம் பார்த்த உடனே she said, இதுக்கு மேலே நீ படம் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த படம் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி she felt. So I think that's the best compliment I got from her. I could see so much of happiness. And எனக்கு அப்பாவை வந்து ஓகே எனக்கு அப்பா இருந்தால் இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு தோண வச்ச சத்யராஜ் சாருக்கு thank you so much. Rama அம்மா, Ilavarasan sir, been a great support sir. நீங்கள்லாம் வந்து இளவரசன் சார்லாம் உட்காந்து க கதை பேச ஆரம்பித்தோன்னா, என்னம்மா உன்னையம்மா அந்த படத்தில் காசு பண்ணல, என்னம்மா நீ you know he gives. அப்புறம் இங்கே போய் அங்கே கூட சொல்லியிருக்காரு, ஏன் அந்த பொண்ணு நீங்கள் வந்து எவ்வளோ நல்லா நடிக்கும் தெரியுமா. எனக்கு வந்து பயங்கரமாக ஒரு பூஸ்டப்பாக இருந்த Ilavarasan sir, Darshan, cute boy Darshan, நிறைய நிறைய எதிர்பார்க்குறியா? ஏய் ஏன் டான்ஸ் நல்லா தான் ஆடினாப்புல, ஏன் இந்த மாதிரி பண்ணுற சதீஷ்? அதுதான் அந்த டான்ஸ்க்கு எவ்வளோ ஃபேன்ஸ் தெரியுமா, அந்த ஸ்டெப்புக்கெல்லாம் தியேட்டரில் கிளாப் பண்ணுறாங்கப்பா, கத்துறாங்கப்பா. So Darshan, he was a wonderful co-star and uh, uh, I think he'll make a big mark in Tamil film industry. கூடிய சீக்கிரம் வந்து ஒரு பெரிய மார்க் இருக்கும். அப்புறம் தினேஷ், தினேஷ் அவர்கள் இங்கே இல்லையா? ஓகே, வாக்கிங் போயிருக்கார், த்ரீ மினிட்ஸ் வாக்கிங். பட் ஒரு ஒரு ஹீரோக்கு எப்பவுமே வந்து ஒரு படத்தில் நிறைய பில்டப் ஷாட்ஸ் இருக்கும், ஹீரோயின்ஸ்க்கு ரொம்ப குறைவு தான், அது ஏதாவது ஒரு படத்தில் அமையும், அவ்வளோதான். ஸோ இந்த படத்தில் சூப்பராக, அதாவது சும்மா அவர் என்ன எடுப்பாருன்னே தெரியாது, நீங்கள் சும்மா பால் ஸ்பின் பண்ணுங்க அப்படின்னுவாரு. நான் பாட்டுன்னு ஏதோ கேஷுவலாக ஸ்பின் பண்ணிட்டு இருப்பேன், அப்புறம் ஷார்ட் காமிப்பார், அப்புறம் வந்து அப்படியே பயங்கர மாசாக இருக்கும். ஆக்சுவலாக டீசரில் வந்த ஷார்ட் தான் அது, படத்துலையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய மாஸ் ஷார்ட்ஸ்லாம் வச்சு பயங்கரமாக இந்த படத்துக்கு டெடிகேட் பண்ணி யோசிச்சு, and he always give such a பயங்கரமான ஒரு person Dinesh. So I think it's a big huge, எங்களுக்கு வந்து பெரிய இதுதான் தினேஷ் கிடச்சிது. அங்கே கேமரா டிபார்ட்மெண்ட் மட்டும் கை தட்டுது. <laughs> ஸோ தினேஷ், அப்புறம் Ruben, editor Ruben, editing was fantastic. அந்த அந்த கிராம ஐ மீன் அக்ரிகல்ச்சர் அண்ட் கிரிக்கெட்டை வந்து கம்பைன் பண்ணி காமிச்சிங்க. Thank you so much. Ilaiyaraaja sir, captain Ashok, எனக்கு வந்து ஒரு முப்பது நாள் என்னை டார்ச்சர், எனக்கு கிரிக்கெட்டே வராது, எனக்கு சொல்லி கொடுத்தாரு கே அசோக். ஃபஸ்ட் அசோக் தான் மாட்டினார் என் கையில். ஸோ அவ்வளோ பேஷண்ட்டாக, ரொம்ப கூலான ஒரு பர்சன், ரொம்ப பேஷண்ட்டாக குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. I think thank I should thank you. நான் படத்தில் அவ்வளோ நல்லா கிரிக்கெட் விளாட்னேன்னா Ashok, think Thiyagu is also here. Thiyagu, thank thank you so much. Aarthi Sankaran, Tamil Nadu Women's cricket coach. And அவங்க எல்லாருமே வந்து முக்கியமான காரணம் என்னோட பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக ஒரு பவுலிங் வந்ததுன்னா அதுதான் அவங்க தான் முக்கியமான காரணம். And Guna is here, Sathish Sathish Krishnan, Sathish Krishnan தானப்பா இல்லையா? Sathish, Blade Shankar, everybody, Guna, Sathya பயங்கர பூஸ்டப். சத்யாலாம் பயங்கரமான ஒரு பூஸ்ட். ஸோ அண்ட் குட்டியாக நடித்த Kiruthika is here. She is also she perform really well. சத்தியமாக கிருத்திகா வந்து அவங்க வந்து நான் சொல்லியே ஆகணும், she is not an actor. அவங்க ஆக்டரே கிடையாது. சும்மா அங்கே பார்த்தாரு அருண்ராஜா வந்து, she train for cricket. அவங்களுக்கும் கிரிக்கெட் தெரியாது. So she practice. I think Kiruthika, நீங்கள் உங்களுக்கு நான் வந்து she's done a brilliant job. சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணோம். ஆக்சுவலாக அவளை பார்த்து அவள் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணது பார்த்தா எனக்கு ஏன் ஞாபகம் வந்தது. Because நானும் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். ஷூட்டிங்கில் ஸ்பாட்டில் மரத்தடியில் நின்று தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த பொண்ணு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And Mona Mona also did very well. So I think I thank everybody. யாரையாவது விட்டுருந்தா
ம் போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல இத்தனை பேரை thank பண்ணுறதுக்கு. ஸோ சக்ஸஸ் மீட்டில் எல்லாரையும் thank பண்ணலாம்னு நினச்சேன். ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கும் thanks. ஓகேயா, நடு நடுவில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறீங்க, thank you so much. So அவ்வளோதான். அதுக்கப்புறம் Arun Raja's wife is here. அவங்க வந்து ப்ராக்டிஸ்க்கெலாம் வந்து ஒரு ஒரு I mean she was also, என்னப்பா தனியாக கூப்பிட்டு வந்துட்டீங்களா? ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ஐயோ இந்த பிள்ளைக்கு எப்படியாவது கிரிக்கெட் வந்துடுமே, இந்த பிள்ளைக்கு எப்படியாவது கிரிக்கெட் வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டே வருவாங்க. So I think having a good wife in his life, I think Arun Raja she was a very big support. And Shanmugam is here. Shanmugam நீங்களும் இருக்கீங்க. So Shanmugam is is another booster for me. பயங்கரமான பூஸ்டர், அடங்காதே டைரக்டர் அவர். ஸோ சண்முகம் is also கை தட்டினார்ல கடைசியா, அவர் தான். நீங்கள் கை தட்டினா தான் கிளா நீங்கள் கை தட்டினதுக்கு அப்புறம் தான் தியேட்டரே கிளாப் பண்ணுறாங்க. ஸோ தினேஷ், நான் உங்களை பற்றி பேசி முடிச்சுட்டேன், நீங்கள் இல்லை அப்போது எனக்கு கொடுத்த மாஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் தான் கொடுத்தீங்க. You taken so much of எஃபர்ட்ஸ்ன்னு சொன்னேன். அண்ட் இந்த படத்தில் கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருக்காங்க, இருபத்தஞ்சு கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. எல்லாருமே செம்ம லைக் எப்படி இருந்ததுன்னா, ஏதோ ஒரு டூருக்கு போனால் கேம்பில் போவாங்களா பஸ்ஸில், அந்த மாதிரி ஜாலியாக அவங்க கூட செட் ஆகி ஒரு காலேஜ் டேஸ் எல்லாம் ஞாபகம் வந்தது. ஸோ அவ்வளோதான். எல்லாருக்கும் உங்களுக்கும் thank பண்ணிடுறேன்.
Thank you.
Thank
சொல்லாம போயிருவீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
thank you so much. Thank you.
Thank you, thank you.
இதுதான் உண்மையான வெற்றின்னு நினைக்கிறேன். சும்மா நிறைய படங்கள் வந்து ஓடுதா இல்லையோ சும்மா வெற்றி கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த இந்த
ஓடுதோ இல்லையோ வெற்றி விழா கொண்டாடுகிறார்கள் ஐஸ்வர்யா ராஜேஷ்.
இதுதான் உண்மையான. ஏய் நான் உண்மையை தான் சொல்லியிருக்கேன், பொய் சொல்லுவேன்.